வணக்கம், உங்கள் எல்லாரையும் இ தமிழின் யூடியூப் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த சேனலில் மின் மற்றும் மின்னணுவியல் சார்ந்த நுட்பங்களை தமிழ் வழியில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். அதாவது எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த விஷயங்களை தமிழ் வழியில உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். நம்ம தமிழ் நம்மளுடைய தாய்மொழி இல்லைங்களா? அதாவது தமிழ் மொழி மூலமா தொழில்நுட்ப கல்வி சாத்தியமா அப்படின்ற விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில பேர் சாத்தியம்னு சொல்றாங்க, ஒரு சில சாரார் தமிழ் மொழி மூலமா தொழில்நுட்பத்தை சொல்லிக் கொடுக்க முடியாது, தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் ஆங்கில மொழியில தான் இருக்கு, ஆங்கில மொழியில தான் நீங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நம்ம கொஞ்சம் பார்த்துடலாம். தாய்மொழி அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். அப்பதான் அதோட முக்கியத்துவத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தாய்மொழி அப்படின்னா உங்களோட தாய் பேசுற மொழி தான் உங்களுடைய தாய்மொழியா அமையுது. தாய்மொழியை தான் நம்ம குழந்தையா பிறந்த உடனே முத முத பேசுறோம். அதாவது நம்ம பேசுற முதல் மொழி, நம்ம தாய் பேசுற மொழி, இது தாய்மொழியா தான் அமையுது. ஒரு தாய் ஹிந்தி பேசலாம், மலையாளம் பேசலாம், தமிழ் பேசலாம், கன்னடம் பேசலாம், தெலுங்கு பேசலாம், இங்கிலீஷ் பேசலாம், இப்படி உலகத்துல இருக்கிற எந்த மொழி வேணாலும் பேசலாம். ஆக ஒரு தாய் ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள் பேசினால் ஒரு குழந்தைக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தாய்மொழி இருக்கிறது என்று அர்த்தம். அதாவது ஒரு தாய் ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள் பேசலாம், அதனால் ஒன்றுக்கு மேற்பட்ட தாய்மொழிகள் கூட ஒருவருக்கு இருக்க முடியும். ஓகே, ஒரு குழந்தை தன்னோட அம்மாவோட வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுது தன்னை சுத்தி நடக்கிற விஷயங்களையும் ஒலிகளையும் மொழிகளையும் பேச்சுக்களையும் சத்தங்களையும் அந்த குழந்தை கேட்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி முடிவு கண்டுபிடிக்கிறாங்க. அதோட ஆழ் மனசுல அர்த்தம் புரியாட்டி கூட ஆழமா ஒரு மொழி பதியுது அப்படின்னா அது கண்டிப்பா தாய்மொழியா தான் இருக்க முடியும். அதாவது சுற்றுப்புறத்துல இருக்கிற மொழி, அவங்க அம்மாவுக்கு என்ன மொழி தெரியுதோ அவங்க அம்மா பேசுற மொழியை அதிகமாக அது கவனிக்குது. ஓகே, தாய்மொழியோட முக்கியத்துவம் என்னவா இருக்க முடியும்? சரி, இப்ப தாய்மொழியோட முக்கியத்துவம் பத்தி பார்க்கலாம். தாய்மொழியின் முக்கியத்துவம் என்ன? பொதுவாக நம்ம ஆளுங்களுக்கு ஒரு விஷயத்த தன்னோட சொந்த மொழியில சொல்றதை விட அடுத்த மொழியில, அதுவும் ஆங்கில மொழியில சொன்னா ஆச்சரியமா ஆன்னு பார்ப்போம். ஓகே, எனக்கு ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வருது. ரவீந்திரநாத் தாகூர், அதாவது நம்ம தேசிய கீதத்தை எழுதினவர், அவருக்கு கீதாஞ்சலின்றதுக்காக நோபல் பரிசு கெ கிடைச்சதுன்னு சொல்லி நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அவர் முத முத அந்த கீதாஞ்சலி புத்தகத்தை தன்னுடைய சொந்த மொழியா வங்காளத்துல எழுதுறாரு. ஃபர்ஸ்ட் அவர் அதை எழுதி வெளியிட்ட போது அவருக்கு அங்க வங்காள மக்களிடையே போதுமான வரவேற்பு இல்லையாமா. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமா அவரு இங்கிலாந்துக்கு பயணம் செய்றார் ஒரு கப்பல்ல. அப்ப யதார்த்தமா தன்னுடைய நோட்டு புத்தகத்துல தன்னுடைய கீதாஞ்சலி புத்தகத்தின் சில பாடல்களை ஆங்கில மொழியில மொழிபெயர்த்து எழுதிட்டு இருக்கார். அவருடைய மொழிபெயர்ப்பை அவருடைய சக பயணி ஒரு ஆங்கிலேயர் வாசிச்சு பார்த்துட்டு, ஆஹா எவ்வளவு அற்புதமான கவிதை, நீங்க இந்த புத்தகத்துல இருக்கிற அத்தனை கவிதைகளையுமே ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து எழுதி கொடுங்க, நான் இதை புத்தகமா பண்றேன் அப்படி சொல்லி வாக்குறுதி கொடுக்குறாரு. வாக்குறுதியின்படி செயல்படுறாரு. அது புத்தகமா வெளிவருது. அந்த புத்தகத்துக்கு நோபல் பரிசும் கிடைக்குது. நம்ம ஆளுங்க, அதாவது நம்ம இந்தியர்கள், வங்காளிகள், அந்த படைப்புக்கு நோபல் பரிசு கிடைச்சிருச்சு அப்படின்ற விஷயத்த தெரிஞ்ச உடனே அதே ரவீந்திரநாத் தாகூர்ல தலையை வச்சு கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அதே ரவீந்திரநாத் தாகூர், அதே இலக்கியம். ஆனா நம்ம மொழியில எழுதி வெளியிட்ட பொழுது அவருக்கு மதிப்பில்லை. ஆங்கிலக்காரன் நோபல் பரிசு கொடுத்து கௌரவிச்ச உடனே நமக்கு அது ஆச்சரியமா படுது. சரி, ரவீந்திரநாத் தாகூர் ஒரு விஷயம் சொல்றாரு பாருங்க. என்னுடைய சொந்த மொழியில நான் ஆங்கிலத்தை எழுதுனதை விட என்னோட சொந்த மொழியில இதோடைய உணர்வுகள், வலிகள் இதெல்லாம் என்னால ஆழமா பதிவு செய்ய முடிஞ்சது. ஆங்கிலத்துல வந்து என்னால முழுமையா பதிவு செய்ய முடியல அப்படின்னு சொல்றாரு. ஓகே, நம்ம டாபிக் வரலாம். தாய்மொழியின் முக்கியத்துவம் என்ன அப்படின்றத நான் கூகுளில் சர்ச் பண்றேன். What is the importance of mother tongue அப்படின்னு சொல்லி கூகுள் எனக்கு சில தேடல் முடிவுகள் தருது. அந்த தேடல் முடிவுகள்ல இருந்து சில விஷயங்களை மட்டும் நான் தொகுத்து இங்க உங்களுக்கு தரேன். ஒருத்தவங்க சொல்றாங்க, it is a source for original ideas, அதாவது சொந்த கருத்துக்களின் மூலம். Best medium for acquiring knowledge, அறிவை அடைவதற்கான சிறந்த ஊடகம். ஈஸி டு லேர்ன், அதாவது எளிமையில் கற்றுக்கொள்ள முடியும். A good instrument for a creative self expression, தன்னை படைப்பாக்கமாக வெளிப்படுத்துவதற்கான சிறந்த கருவி அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போறாங்க. ஒரு இடத்துல சொல்றாங்க பாருங்க, weakness in one's mother tongue means a paralysis of thought அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தன்னுடைய தாய்மொழியில் ஒரு ஒரு குறைபாடுடன் இருக்க முடியுமே ஆனால் அவருடைய எண்ணங்கள் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டதை போன்ற குறைபாடுடையது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆராய்ச்சி முடிவு ஒண்ணு சொல்லுது பாருங்க, ஒரு குழந்தை ஆறுல இருந்து எட்டு ஆண்டுகள் ஒரு மொழியை முழுமையாக கற்றுக்கொள்ளுதல் அதற்கு அவசியமாகும். பொதுவாக ஒரு மொழியை நம்ம முழுசா கத்துக்கிற பொழுது அந்த மொழியை பயன்படுத்தி பிற மொழிகளை கற்றுக்கொள்ளுதலும் எளிமையா அமையுது. மொழின்றது என்ன? கம்யூனிகேட் செய்வதற்கான ஒரு விஷயம் தானே. நம்மளுடைய கருத்துக்களை பிறருக்கு பதிவு செய்தல், பிறர் பதிவு செய்த கருத்துக்களை நாம் புரிந்து கொள்ளுதல், இதுதான் மொழியோட மூல சுருதி அப்படின்னு நான் நம்புறேன். சரி, தமிழ் மூலம் தொழில்நுட்ப கல்வி சாத்தியமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம் இல்லைங்களா? இதுக்கு என்னோட பதில் என்னன்னா சாத்தியம் அப்படின்றது தான். அதுக்காக ஆங்கில வழி கல்வி முறையற்றது அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு ஆங்கில மொழி புரிந்தால், உங்களுக்கு ஆங்கிலம் எளிமையானதாக இருந்தால் நீங்கள் ஆங்கில வழியில் கல்வி கற்கலாம், தவறில்லை. அடுத்த வீடியோவில் இருந்து நான் பாடத்திட்டத்துக்கு போகிறேன். அதாவது அடுத்த வீடியோவில் நான் மின்னியலின் மிக மிக அடிப்படையான அணு பற்றிய புரிதல், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம், கரண்ட், வோல்டேஜ், ரெசிஸ்டன்ஸ், மின்னோட்டம், மின் அழுத்தம், அப்புறம் ரெசிஸ்டன்ஸ் அதாவது மின் தடை, இதுங்களை பற்றின அடிப்படைகளை பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்கள், விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதை நீங்கள் என்னோட இமெயில் ஐடிக்கு அனுப்பலாம், அப்படி இல்லாட்டி என்னோட ஃபேஸ்புக் பேஜில் கான்டாக்ட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா யூடியூப்ல ஜஸ்ட் கமெண்ட்டாக போட நீங்கள் போடலாம். நன்றி. புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.